Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video is sponsored by Buymote shopping app. BuyMote e shopping ஆப்பில் உங்களுக்கு தேவையான க்ராசரி ஐட்டம்ஸ் எல்லாமே கம்மி விலையில் வாங்கிக்கலாம். வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போது ப்ளே ஸ்டோர்லேயும் ஆப் ஸ்டோர்லேயும் இந்த ஆப் வந்து அவைலபிளாக இருக்குது. ஆப்பை டவுன்லோட் பண்ணி பர்ச்சேஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கால் கிலோ வெங் வெண்டைக்காயை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு சைஸுக்கு புளி எடுத்து ஊற வச்சுக்கணும். ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி. முதல்ல வெண்டைக்காயை வந்து நம்ம பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும் ஒரு பவுலில். நறுக்கி எடுத்த பிறகு தக்காளி வந்து மிக்சி ஜாரில் வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. கட் பண்ணி போட்டு தக்காளி வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த பிறகு ஒரு கடாயை எடுத்து வச்சு சிறிதளவு வந்து எண்ணெயை சேர்த்துட்டு அதில் நம்ம ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்படி நம்ம மொதல் டைம் ஃப்ரை பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா பசையாட்டம் இருக்கும், அதெல்லாம் வரக்கூடாது. அது போகிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேக வைக்கணும். அது பார்த்திங்கன்னா அந்த பசத்தன்மை வருது பார்த்திங்களா, இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும். அது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டிங்கனாவே போதும். லோ ஃப்ளேம்லேயே ஃப்ரை ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லை, போயிடுச்சு. இப்போ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயை எடுத்து வச்சு அதில் சிறிதளவு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு இடித்து வச்சது சேர்த்துட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை ஆட் பண்ணிக்கணும். நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கறிவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நறுக்கி வச்ச வெங்காயத்தை வந்து அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இப்போ அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு பார்த்திங்கன்னா கிரேவி மாதிரி இருக்கும். இப்போது அது கூட நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை வந்து அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பார்த்திங்கன்னா நல்லா கிரேவி மாதிரி இருக்குது. இப்போது ஃப்ரை பண்ணி வச்ச வெண்டைக்காயை அது கூட நம்ம ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வருது. லோ ஃப்ளேம்லேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கிங்க. இப்போ அது கூட புளிக்கரைசலில் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா கொதி வர வரைக்கும் விட்டுருங்க. பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இப்போ அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்து சிறிதளவு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இது எதுக்கு அப்படின்னா அந்த புளிக்குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். அதுக்காக தான் வந்து கடலை மாவு சேர்த்துருக்கு. பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துட்டுருக்கு, நல்லா திக்காகிடுச்சு. இதை வந்து இப்போது ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா சுவையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி. ஸோ இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். Thank you.